ஸ்டார்டிங் ரேஞ்ச் நைட்டியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் தான் நம்ம கொடுத்துருவோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான் வரும். டூ ஃபார்ட்டி ஜிஎஸ்எம் வரும். ஃபுல்லாக ஓவரில் கூட நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
பேக்கெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பேக்கெட்டோட நம்ம கொடுத்துருப்போம். ரன்னிங் மெட்டீரியல் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
பேண்ட்டோட வந்துடும்.
ஆமாங்க சார். அட்டாச்சு பாட்டம் உங்களுக்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி டாப் வந்துடும். நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. டை அண்ட் டை மாதிரி உங்களுக்கு பேட்சஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பத்திக் பிரிண்ட். இடையில இடையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்திக் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். துணி ஸ்ட்ரிங்கேஜ் உங்களுக்கு கலர் போகுது, ஒரு ரெண்டு வாஷ்லேயே எங்களுக்கு கலர் போய் ரொம்ப ஃபேட் ஆயிடுச்சுங்க துணி, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. ஃபுல்லாக ஓவர்லாக் கூட நம்ம கொடுத்து ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும் சார்.
ம்.
நம்ம கிட்ட கைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பீஸ் எடுத்தாலுமே இந்த மாதிரி பைப்பிங் வச்சு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நாம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா காட்டன் பைப்பிங் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன், இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிஓடி ஆப்ஷனுமே வாங்கிக்கலாங்க சார். சைனீஸ் கலர் கொடுத்துருப்போம். நைட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ராக்லேயே நம்மளுக்கு நைட்டியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில வாஷ் பண்ணும்போது எலாஸ்டிக் உடனே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருப்போங்க. ஹாஸ்பிட்டல் யூஸ்க்கு ஏஜ் பர்சன் இவங்களாம் யூஸ் பண்ற மாதிரி ஃபுல் ஓப்பன் நைட்டிஸ்மே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க sir. Elastic zip, Titanic collar இந்த மாதிரி எல்லா பீஸ்லையுமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம். சைஸ் வைஸ் நீங்க கலந்து எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். White stone, golden stone, copper stone அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்டோன்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay.
ஃபீடிங் நைட்ல வந்து உங்களுக்கு மூணு ஜிப் இருக்கிற மாதிரி. இது பாத்தீங்கன்னா மிஷின் வாஷ்மே பண்ணிக்கலாம். த்ரெட் உங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது.
ஓகே.
த்ரீ எக்ஸ்எல் பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா வந்து உங்களுக்கு சுடிதார் கட்டிங்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங். ரொம்ப ஃபேட்டா இருக்கிறவங்களுமே வேர் பண்ற அளவுக்கு நம்ம த்ரீ எக்ஸ்எல் சைஸ் கொடுத்துருப்போம். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்து உங்களுக்கு நைட்டி மாதிரி தெரியாது, ஒரு டாப் மாதிரி லுக் கொடுக்கும் சார் உங்களுக்கு.
ஆ ஆ.
நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் சைஸ்மே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டாலா இருக்கும் போது நைட்டி வந்து எங்களுக்கு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாத்தீங்கன்னா அதுவுமே சிக்ஸ்டி இன்ச்சஸ்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம் ம். ஓ
ஸ்டிச்சிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே இருக்காதுங்க சார். ஏன்னா நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால ஜிப்ல இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங், லேஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ல வச்சு ஜிப்புமே குவாலிட்டியா கொடுத்துருப்போம். சின்ன சின்ன ஃபிளாரல் டிசைன்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம்.
சிஸ்டர், இப்போ நைட்டியெல்லாம் நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இப்போ ஸ்டார்டிங் என்ன மாதிரி ரேஞ்சிலேருந்து இருக்குது, என்ன மாதிரி நைட்டிஸ்லாம் பண்ணுறேன்னு காட்டிடுறீங்களா?
ஆமாம், ஓகே. நம்மளோட பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் வந்து ஒரு நாலு குவாலிட்டியில் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கோங்க சார். ஃபர்ஸ்ட் நைட்டிஸ்லாம் காமிச்சலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா பியூட்டி குவாலிட்டி.
ஓகே.
உங்களுக்கு பியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி காட்டன், உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்சிங் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாக காட்டன் உங்களுக்கு வந்துடும். தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு பாலிஸ்டர் மிக்சிங் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல் சைஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹலோ டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜிப்பு, பைப்பிங் அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லுலேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இந்த ரேஞ்சில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எல் சைஸ். இது பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான பைப்பிங் ஸ்டிச்சிங்கோட நம்ம கொடுத்துருப்போம்.
இப்போ என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட ப்ரைஸுங்க?
நெக் இதோடது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் நைட்டியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
இது ஹோல்சேல் ரேட்டுங்களா ரீட்டைல் ரேட்டுங்களா?
ரீட்டைல் ரேட் தாங்க சார். நம்ம ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு கொடுக்குறோம். ஒரு சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்கினாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து வாங்கிக்கலாம்.
Starting range L size X L.
okay. starting Range நைட்டியே உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியாகவும் கொடுத்துட்றோம்.
ஆமாங்க சார், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதோட பேக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேக்கெட்டில் நம்ம கொடுத்துருப்போங்க சார்.
ஓகே. ஓ, இதுலேயே பாக்கெட்டு வந்துடும்.
ஃப்ரண்ட் ஆ பேக்கெட்டுமே உங்களுக்கு வந்துடும். ஃப்ரண்ட் பேக்கெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கலெக்ஷன் கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஸ்டார்டிங் ரேஞ்ச்லையுமே நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே. எவ்வளோ கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்குங்க இதில்?
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்னுமே பைப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் வெரைட்டிஸில் நம்மகிட்ட பைப்பிங் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா?
ஓகேங்க.
அதில் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல் வந்து ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைனுக்கு கொடுக்குறோம் சார்.
ஓகே
இதில் த்ரீ எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பியூர் காட்டன். உங்களுக்கு பியூட்டி குவாலிட்டி மட்டும் தான் செமி காட்டன் நம்ம பார்த்துருப்போம். இனிமேல் நம்ம பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் நம்ம கொடுக்க போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் தான் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஜிஎஸ்எம் வரும். ஃபுல்லாக ஓவரில் கூட நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே
பேக்கெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பேக்கெட்டோட நம்ம கொடுத்துருப்போம்.
ஓகேங்க.
அழகாக இருக்கும். ஸ்மார்ட் ஃபோன் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஜிப்பு பைப்பிங் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பைப்பிங் டிசைன்ஸ். அதுக்கப்புறம் இதிலே வந்து எலாஸ்டிக் டைட்டானிக் அந்த மாதிரி டைட்டானிக் கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
டிசைனுமே ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்கும். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க சார், ஒவ்வொன்றுமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடல், அதுலேயே வந்து டைட்டானிக் கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மிக்ஸ் டைப்பில் நம்ம கொடுத்துருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு ஹாலோ டிசைன்ஸுமே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மிக்ஸ் டைப்லையுமே கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எல்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இதில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார். எல்லோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து டூ not நைனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா டூ நைன்டீனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வீடியோக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் எங்களால் காமிக்க முடியுது. நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் இல்லைனா வீடியோ கால் பண்ணி நீங்கள் கலெக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகே. எல்லாமே நம்ம எப்பயுமே ரெடிமேடாக வச்சுருப்போம். அவங்க காட்டினா வீடியோ கால் பண்ணால் நம்ம டீட்டெயில்டாக காட்டிடலாம்.
ஆமாங்க சார். ஆ கலெக்ஷன் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாங்க சார்.
சரி, ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபாஸ்ட் மூவிங் குவாலிட்டியான எலைட் குவாலிட்டியில தாங்க சார் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல கொடுத்துட்ருக்கோம். இது வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைம் நம்மளோட பார்த்தீங்கன்னா ஷாப்பில் ஃபாஸ்ட் மூவிங்லேயே இருக்கும் இந்த குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு எல் சைஸுங்க சார். எல் சைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஓவர்லாக் கூட நாங்கள் கொடுத்துருவோம்.
okay
ஃப்ரண்ட்டில் நீங்கள் ரேண்டமாக ஒரு பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்துருவோம். ஃபுல்லாக ஓவர்லாக் கூட நம்ம கொடுத்துருவோம். ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும் சார். நம்மக்கிட்ட எந்த பீஸ் கொடுத்தாலுமே குவாலிட்டியில் நம்ம காம்ப்ரமைஸே பண்ணுறதில்ல. அதனால ஸ்டிச்சிங் எந்த பீஸ் நீங்கள் ரேண்டமாக எடுத்து பார்த்தாலுமே ஸ்டிச்சிங் வந்து பக்காவாக நம்ம கொடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இது ஜிப் மாடல். இது எல்லையிலே பார்த்தீங்கன்னா பைப்பிங். ஒவ்வொரு பைப்பிங்குமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பைப்பிங்லாம் நம்ம கொடுத்துருப்போம். இது ஒரு பைப்பிங் டிசைன்ஸ், இது ஒரு பைப்பிங் டிசைன்ஸ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரேஞ்ச் பார்க்கலாம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இது பார்த்தீங்கன்னா Titanic boat neck boat neck கொடுத்துருப்போம்.
okay
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரிண்ட் உங்களுக்கு வரும் சார். இது பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரிண்ட் மாடலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓகே. டபுள் எக்ஸ்எல்லுங்களா அது?
ஆமாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் போட் நெக் சொல்லுவோம். இதில் கொடுத்துருக்க பைப்பிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக கொடுத்துருப்போம். பைப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களாம் சொல்லுவாங்க இது வந்து பாலிஸ்டர் பைப்பிங் அப்படிங்கிறதுனால இச்சிங் அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
நாம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா காட்டன் பைப்பிங் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஹேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பிங்குமே வந்து கொடுத்து ஓவர்லாக் கூட கொடுத்துருப்போம். அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக ரொம்ப இதாக இருக்குங்க சார்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதுலேயே ஆமாங்க சார், நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார்.
இது கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய கிடச்சிரும்.
அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் டைப்.
காலரோட ஓகே.
ஆமாங்க சார், இந்த மாதிரி சைனீஸ் காலர் டைப்லேயுமே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸல் டை டைப்புங்க சார்.
சரிங்க.
சைனீஸ் கலர் கொடுத்துருப்போம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஜிப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் போர்ஷனுமே இருக்குது. இன்விசிபிள் ஜிப்பில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் ஜிப் நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோங்க சார்.
ஓகே
ஜிப் இருக்கிறதே தெரியாத மாதிரி பட்டி வைக்காம இந்த மாதிரி இன்விசிபிள் ஜிப்லையுமே கொடுத்துருப்போம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். இது வந்து எலாஸ்டிக் டைப். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு, பைப்பிங், எலாஸ்டிக், டைட்டானிக் இந்த மாதிரி நீங்கள் எந்த டிசைன்ஸில் எடுத்தாலுமே இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு நீங்கள் கேட்பீங்க பைப்பிங்க்கு ஒரு ரேட்டு, ஜிப்புக்கு ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க.
ஓகே
அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் இந்த அஞ்சு வெரைட்டியில் எந்த வெரைட்டி எடுத்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். இதுலேயே பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக கொடுப்போம். ஒரு சில நாள் வாஷ் பண்ணும்போது எலாஸ்டிக் உடனே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருப்போங்க சார். எந்த பீஸ் கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருப்போம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் நம்ம கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எக்ஸல் டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓகேங்க. ரெண்டு ரேட்டு தான்.
ஆமாங்க சார். நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த எலைட் குவாலிட்டிக்கு மட்டும் ஒரு காம்போ ஆஃபர் நம்ம இப்போ கொடுக்க போகிறோங்க சார். காம்போ ஆஃபர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக், ஜிப்பு, டைட்டானிக், காலர் இந்த மாதிரி எல்லா பீஸ்லையுமே நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். சைஸ் வைஸ் நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓ ஓகே.
காம்போ ஆஃபர் மாதிரி அஞ்சு பீஸ் நீங்கள் அந்த மாதிரி வரும்.
செப்பரேட்டாக வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். காம்போவாக தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கிக்கலாம்.
நீங்கள் இப்போ காம்போ ஆஃபரில் வந்து தௌசண்ட் த்ரீ டபுள் நைனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க சார். அந்த மாதிரி காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு.
சரி ஓகேங்க.
நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் பண்ணியுமே நாங்கள் கலெக்ஷன் ஷேர் பண்ணுவோம். இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோவுமே நாங்கள் ஷேர் பண்ணுவோம் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலைட் குவாலிட்டிலே வந்து ஃபீடிங் நைட்டி கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபீடிங் நைட்டி பார்த்தீங்கன்னா இது ஃபீடிங் நைட்டில் வந்து உங்களுக்கு மூணு ஜிப் இருக்கிற மாதிரி சைட் ஜிப் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஜிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜிப் வச்சிருவோம். ஜிப்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும் சார். உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு டூ டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல நம்ம கொடுக்குறோம். டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ங்கிறதுனால வேர் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் சார். இதில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் நைட்டிலே வந்து லாங் ஜிப் கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஜிப் வந்து டுவெல் இன்ச்சஸ் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டிங்கிறதுனால ஃபிஃப்டீன் இன்ச்சஸ்ல நம்ம ஜிப் வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பேக்கெட்டோட நம்ம கொடுத்துருவோங்க சார்.
ஓ
சைடு பேக்கெட் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஓவர்லாக்கோட நம்ம கொடுத்துருப்போம். ஓவர்லாக் இந்த பாட்டம் ஓப்பனுமே நம்ம வச்சு கொடுத்துருப்போங்க சார். ஃபுல்லாக ஓவர்லாக்கோட வந்துடும்.
சரிங்க.
பாட்டம் ஓப்பனுமே வச்சிருக்கோம். இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். X L double X L side zip long zip நீங்கள் எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓகே.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலைட் குவாலிட்டியில த்ரீ எக்ஸ்எல் சைஸ் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குங்க சார். த்ரீ எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து உங்களுக்கு சுடிதார் கட்டிங்ல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங், ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுமே வேர் பண்ணுற அளவுக்கு நம்ம த்ரீ எக்ஸ்எல் சைஸ் கொடுத்துருப்போம். த்ரீ எக்ஸ்எல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் இருக்க பியூர் காட்டனில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. த்ரீ எக்ஸ்எல்லே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பைப்பிங் டிசைன்ஸ். அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிப் கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் நம்மகிட்ட நிறைய இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் வந்து த்ரீ நைன்டீனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஜிப்பு பைப்பிங் அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டீனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் சைஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரஜ்வாடி பிரிண்ட்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
மோஸ்ட்லி ஃபோர் எக்ஸ்எல்லாம் கிடைக்காது, ரொம்ப டிமாண்டாக இருக்கும்.
ஆமாங்க, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் சைஸ்மே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் நிறையா கொடுக்கும். ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five X L six X L size வந்து உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். ஃபோர் எக்ஸ்எல் அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். பைப்பிங் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நீட்டாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இதுவுமே இருக்காதுங்க சார். ஏன்னா நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால ஜிப்புலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் லேஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வச்சு ஜிப்புமே குவாலிட்டியாக கொடுத்துருப்போம். ஏன்னா இன்ச் பை இன்ச் நாங்கள் வாட்ச் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறதுனால தான் போன வாரம் வாங்கின கஸ்டமர் இந்த வாரமும் ஆர்டர் கொடுப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே புதுசு புதுசாக நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஓன் யூஸ்க்கு இது பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி பிரிண்ட். அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளாரல் டிசைன்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இன்ச்சஸ்மே இதில் அவைலபிள் இருக்குது.
ம்.
ஃபோர் எக்ஸ்எல்லே வந்து ஹைட் அதிகமாக சிக்ஸ்டி இன்ச்சஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓ.
ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து த்ரீ நைன்ட்டி நைனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன் தான்.
ஓகே
இல்லை பார்த்தீங்கன்னா ஜிப்பெல்லாம் வந்து குவாலிட்டியாக நம்ம கொடுத்துருக்கோம். இன்விசிபிள் ஜிப் மாதிரி இருக்கும், குவாலிட்டியாக நம்ம கொடுத்துருக்கோங்க சார். இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெல்லிங் ஆப்ஷனுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே.
ரீசெல்லிங்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் ஹைன்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு கைட் சூப்பராக கைட் பண்ணுவாங்க. நம்மளோட டீம் மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ரீசெல்லிங்க்கு பார்த்தீங்கன்னா குரூப்ஸ் நிறைய குரூப்ஸ் அவைலபிள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லியுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். அந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலயமா ஒரு மார்ஜின் வச்சுக்கலாம். நீங்கள் உங்களோட மார்ஜின் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நாங்களே ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கொரியர் போட்டு கொடுப்போம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார்.
ஓ, வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணலாம் இது.
ஆ அந்த மாதிரி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ்மே நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எங்களோட எங்களால் முடிஞ்ச ஃபுல் சப்போர்ட்டுமே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் சார். எலைட் குவாலிட்டி கொஞ்சம் ஸ்பெஷல் டைப் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எங்கேயுமே கிடைக்காது, நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரொம்ப டாலாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டாலாக இருக்கும் போது நைட்டி வந்து எங்களுக்கு எங்கேயும் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அதுவுமே சிக்ஸ்டி இன்ச்சஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க சார்.
ம் ம். ஓ, டாலாக இருக்கவங்களுக்காக.
டாலாக இருக்கிறவங்க வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சிக்ஸ்டி இன்ச்சஸில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்மல் பேட்டர்ன் மட்டுமே நம்ம கொடுக்காம இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு எப்படி சூப்பராக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் பெஸ்ட் கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் அண்ட் மிக்ஸ் டைப்பில் நம்ம கொடுத்துருப்போம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாலோ டிசைன்ஸ்லுமே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிண்ட் போட்ட மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ்ல நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்மகிட்ட கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டீனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த மாதிரி சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டீன் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா three fourth hand collections. Three fourth mostly வந்து அந்த முஸ்லீம் அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் கேட்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அதுவுமே கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் வந்து உங்களுக்கு நைட்டி மாதிரி தெரியாது, ஒரு டாப் மாதிரி லுக் கொடுக்குங்க சார் உங்களுக்கு.
ஆ ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மிக்ஸ் டைப். உங்களுக்கு அந்த நெக் போர்ஷனும் ஹேண்டும் வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கிற மாதிரி கொடுத்துருப்போம்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பைப்பிங் மாடலுங்க சார். பைப்பிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் அந்த நாட் வச்சு சூப்பராக உங்களுக்கு இப்போ கொடுத்துருப்போம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சைடு பேக்கெட் ஃபுல்லாக ஓவர்லாக்கோட கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்.
இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து மிக்ஸ் அண்ட் மிக்ஸ் டைப். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹேலோ டிசைன், பெரிய பூ டிசைன் நம்ம கொடுத்த மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓ ஓகே.
இந்த மாதிரியுமே லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. அதனால நம்ம இந்த மாதிரியுமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து த்ரீ நைன்டீனுக்கு தான் கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓகே.
முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு தான் இதோட கலெக்ஷன்ஸுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே இப்போ மார்க்கெட்டில் ரொம்பவும் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஸ்டோன் அண்ட் எம்ப்ராய்டிங் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் சார். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு வரும். ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்டீனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ த்ரீ இதுவும் த்ரீ நைன்டீன் தான்.
ஆ த்ரீ நைன்டீனுக்கு தாங்க சார்.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ரேட் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னு. ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்ட் வைஸ் அப்படியே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா பிளைன் கலர்ஸில் கொடுத்துருப்போம். பார்க்கவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு சுடிதார் அந்த மாதிரி லுக் கொடுக்கும் சார்.
ம் ம்.
பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எம்ப்ராய்டரி அப்படின்னா வந்து உங்களுக்கு நெக் போர்ஷன் வரைக்கும் தான் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா பாட்டம் வரைக்குமே டிசைன் வச்சு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மிஷின் வாஷ்மே பண்ணிக்கலாம். த்ரெட் உங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது.
ஓகேங்க.
உங்களுக்கு த்ரெட்லாம் வந்து குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ராக்டிவான கலர்ஸில் அந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங்கான எம்போஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி டிசைன்ஸில் நம்ம கொடுத்துருப்போம் சார். எம்ப்ராய்டரிலே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ப்ளூ கலர் மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஓகே. வேறு வேறு டிசைன் வந்துடும்.
வெவ்வேறு டிசைன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு எம்ப்ராய்டிங் டிசைனுமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ். ஒவ்வொரு இதுலையுமே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் யூனிக்காக கொடுத்துருப்போங்க சார். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் யூனிக்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோக்கு அப்படிங்கிறதுனால கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் எங்களால் காமிக்க முடியுது. நீங்கள் ஒன்ஸ் வீடியோ கால் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து ஃபோட்டோஸ் ஷேர் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமும் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ். ஸ்டோன் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து மூணு ஸ்டோனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் sir. White stone, golden stone, copper stone அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்டோனில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
okay.
பார்க்கவே ஒரு கிராண்டான லுக் அப்படியே கொடுக்கும் சார் உங்களுக்கு. ஸ்டோனுமே பார்த்தீங்கன்னா வாஷபிள் தான் சார் உங்களுக்கு. நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணாமல் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா ஸ்டோன் போது ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படி இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
அதனால இதுவுமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக ஓவர்லாக் அண்ட் சைட் பேக்கெட்டோட வந்துடும். சைட் பேக்கெட் பார்த்தீங்கன்னா சைட் பேக்கெட்டோட உங்களுக்கு வந்துடும். ஃபுல்லாக ஓவர்லாக்கோட வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோனுமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைனில் நம்ம கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கலருக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். இதில் ஆ ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஒரே டிசைன் கொடுக்காம ஒவ்வொன்றுக்கும் வித்தியாச வித்தியாசமாக கொடுத்து.
இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஸ்டோனில் வருங்க சார்.
ஓகே. ஓ.
ஒரு டாப் மாதிரி தான் இருக்குது பார்க்குறது.
டாப் மாதிரி. ஆமாங்க சார், ரொம்ப கிராண்டான லுக் கொடுக்கும்.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் போட்டு போனீங்கன்னா க கடை வீதிக்குள்ள நீங்கள் நைட்டியே போட்டு போகலாம், அந்த மாதிரி உங்களுக்கு லுக் கொடுக்கும் சார்.
சரி.
இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டீனுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
முந்நூற்றி பத்தொம்பது ரூபா.
முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த அளவுக்கு குவாலிட்டியான நைட்டிஸ், அதுவும் கிராண்டான நைட்டிஸ்லாம் ட்ரெண்டிங்கான இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அந்த ரேஞ்சுக்கே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலைட் குவாலிட்டிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓப்பன் நைட்டி பார்க்குறோங்க சார். ஃபுல் ஓப்பன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டன் வச்ச மாதிரி கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் யூஸ்க்கு, ஏஜ் பர்சன் இவங்களாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபுல் ஓப்பன் நைட்டிஸ்மே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார். ஃபுல் ஓப்பன் நைட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி நைன் ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸான ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நைட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ராக்லேயே நம்மளுக்கு நைட்டியுமே கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு ஃப்ரண்ட்டில் ரொம்ப நீட்டாக கொடுத்துட்ருப்போங்க சார். இது பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி பிரிண்ட்டில் கொடுத்துட்ருப்போம்.
ஓகே.
உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ரோப் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவ், அந்த மாதிரி சின்ன சின்ன பர்ல்ஸ் வச்ச மாதிரி. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃப்ராக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கம்மியான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். ஏன்னா இன்னும் நிறைய ஸ்டிச்சிங்கில் இருக்குது, அவைலபிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ முடிஞ்சு வரும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவோம் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து வந்துடும். ஃப்ராக் நைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் வாங்கும்போது ட்ரிபிள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓகேங்க.
ஆமாங்க. அதே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் நீங்கள் பை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி நைன் ரேஞ்சுக்கு வந்துருங்க சார் உங்களுக்கு.
ஓகே. மூணாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும்.
ஆ ட்ரிபிள் நைன் அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
சரிங்க.
இதுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது ஆமாங்க சார்.
நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது இதில். சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன், இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிஓடி ஆப்ஷனுமே வாங்கிக்கலாங்க சார். நம் ஆமாங்க சார்.
சிஓடி ஆப்ஷன் இருக்குங்களா?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட சிஓடி ஆப்ஷன், அது தமிழ்நாட்டுக்குள்ள சிஓடி ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம்.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்மகிட்ட கொரியர் சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் இருக்குது, டிடிடிசி, ப்ரொஃபஷனல், இந்த மாதிரி நிறைய கொரியர் சர்வீஸ் இருக்குது. இது வந்து இந்தியா இந்தியாக்குள்ளே பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸ் அப்புறம் அதர் கான்டினென்ட் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஜி ஃபிளாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அது கொரியர் சர்வீஸ்மே டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்மே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓகே. ஓகேங்க.
அதனால் நம்ம நைட்டி நீங்கள் இந்த வீடியோ வந்து எங்கேருந்து வேர்ல்டு வைடு எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதியுமே நம்மகிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குயின் குவாலிட்டி நைட்டிஸ் பார்க்க போகிறோங்க சார். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரிண்டாக உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அதே ஒரு X L size three hundred G S M வரும். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஜிப் ஜிப் டைப்லேயுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க சார். இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டிச்சிங்லாம் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த பீஸ் எடுத்தாலுமே இந்த மாதிரி பைப்பிங் வச்சு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸ்டிச்சிங்கில் எந்த காம்ப்ரமைஸ் எதுவுமே பண்ண மாட்டோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு துணி ஸ்ட்ரிங்க் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா துணி ஸ்ட்ரிங்கேஜ், உங்களுக்கு கலர் போகுது, ஒரு ரெண்டு வாஷ்லேயே எங்களுக்கு கலர் போய் ரொம்ப ஃபேட் ஆயிடுச்சுங்க துணி, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. ஒன்ஸ் நம்ம ஒரு குவாலிட்டி இன்ட்ரோ பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்து பர்சனல் யூஸ் பண்ணுவோம், எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு எங்களோட பர்சனல் யூஸ்க்கு அப்புறம் தான் நாங்கள் அது வந்து கொண்டு வருவோம். ஏன்னா ஒரு ரெஜிஸ்டர் பிராண்ட் நேம்ல இல்லைனா இந்த அளவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங்னால சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த குயின் குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் ரேஞ்சுக்கு தாங்க சார் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து டை அண்ட் டை கலெக்ஷன்ஸ்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா டையிங் வந்து ஹேண்ட்மேட் டையிங் சொல்லுவாங்க.
ஓ!
இந்த மாதிரி இதில் வந்து ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிளைன் கலர்ஸில் இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டையிங் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி முடிச்சு முடிச்ச போட்டு உங்களுக்கு டையிங் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு சின்ன சின்னதாக பேச்சஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே பேச்சஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பெரிய பேச்சஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். சுங்குடி டைப் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுலேயே உங்களுக்கு பெரிய பேச்சஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் டிசைன்ஸ்லாம் நிறைய இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சஸ்லேயே உங்களுக்கு ஸ்ட்ரைஃப் கொடுத்த மாதிரி இருக்கும். டையிங் பார்த்தீங்கன்னா அந்த ஷேட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்படியே ஷேட் ஷேடா வரும். ஓகே.
இதுலேயே இன்னொரு கலெக்ஷன்ஸுமே இருக்கும். உங்களுக்கு ரவுண்ட் ஷேட் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி டை அண்ட் டைலே பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஒரு ஸ்ட்ரைப் லைன் அந்த மாதிரி கொடுத்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்க.
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ்க்கு நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்திக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து டை அண்ட் டை பத்திக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பத்திக் பிரிண்ட்டுமே நம்ம கொடுத்துருப்போம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா டை அண்ட் டை மாதிரி உங்களுக்கு பேச்சஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பத்திக் பிரிண்ட் இடையில இடையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்திக் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரேஞ்ச் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சிங்கிள் பத்திக்குமே நம்மகிட்ட கொடுத்துருப்போங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளைன் கலர்ஸில் உங்களுக்கு சிங்கிள் பத்திக் வரும். சிங்கிள் பத்திக்குமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார்.
ஓகே.
பத்திக்கில் பார்த்தீங்கன்னா tie and dye batik, single batik, double batik, marble batik இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி நைனுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுவோம். நைட்டிஸ் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட் ஷூட் கலெக்ஷன் பார்க்க போகிறோம் சார். நம் ஆமாங்க சார், நம்மளோட பார்த்தீங்கன்னா நைட் வேர்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம்.
நைட் சூட்டும் பண்ணிட்டு இருக்காங்களா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட்டோட வந்துடும்.
சரிங்க.
இந்த மாதிரி ரன்னிங் மெட்டீரியல் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல பியூர் காட்டனில் கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
பேண்ட்டோட வந்துரும்.
ஆமாங்க சார். அட்டாச்சு பாட்டம் உங்களுக்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி டாப் வந்துடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டோட நம்ம கொடுத்துருக்கோங்க சார். ஃப்ரண்ட் பேக்கெட் வர மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து குவாலிட்டியாக வச்சிருப்போங்க சார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அடிச்சிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
நைட் ஷூட் பார்த்தீங்கன்னா எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஃபோர் நைன்ட்டிலேருந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வரைக்குமே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோங்க சார். இது பார்த்தீங்கன்னா seven part, eight part, nine part வரைக்குமே நம்ம கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார்.
ஓகே.
இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீமியம், எலைட், குயின் அப்படின்னு சொல்லி இந்த மூணு ரேஞ்சில் நம்ம இன்ஸ்கர்ட் பண்ணிட்டு இருக்கோங்க சார். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting range sir seven part premium குவாலிட்டியில் ஒரு செவன் பார்ட் இன்ஸ்கர்ட்டுங்க சார்.
ம்.
இப்போ செவன் பார்ட்னா உங்களுக்கு செவன் பார்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க சார். அந்த அளவுக்கு பார்ட் கணக்குமே கரெக்டாக வச்சு நம்ம போட்டுட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஓவர்லாக் நம்ம கொடுத்துருப்போங்க சார். ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபினிஷிங்கான ஓவர்லாக்கோட கொடுத்து தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த பீஸ் நீங்கள் ரேண்டமாக எடுத்து பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்குமே ஸ்டிச்சிங்கில் எந்த டிஃப்ரென்ஸ் எதுவுமே வராதுங்க சார். உங்களுக்கு குவாலிட்டி மட்டும் கிளாத்தில் மட்டும் குவாலிட்டியில் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும் சார். இதில் வந்து six part, eight part, seven part அந்த ரேஞ்சில் இருக்குது. செவன் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். எயிட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலைட் குவாலிட்டி.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டிஸ் கவுண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கவுண்டை மெஷர் பண்ணி உங்களுக்கு அந்த மூணு வெரைட்டியாக நம்ம பிரிச்சுட்டு இருக்கோம் சார். இது பார்த்தீங்கன்னா எலைட் குவாலிட்டி சிங்கிள் பேக்கிங் கவரில் நம்ம கொடுத்துருவோம் சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலைட் குவாலிட்டிலேருந்து உங்களுக்கு சிங்கிள் பேக்கிங் கவரில் வந்துரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் பார்ட்னா செவன் பார்ட் அந்த அளவுக்கு சைஸ் உங்களுக்கு இருக்கிற மாதிரி கொடுத்துருப்போங்க sir.
ஓகேங்க.
Seven part and eight பார்ட்டில் வந்து நம்மகிட்ட தேர்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். உங்களுக்கு ஸ்லைட்லி டிஃபரான கலர்ஸ்மே உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொன்னாலும் சரி, இல்லை நீங்கள் வீடியோ கால் பண்ணி கேட்டாலும் சரி, உங்களுக்கு சாரிக்கு மேட்ச் பண்ணுற அளவுக்கு நம்ம தேர்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார்.
ஓகேங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே எலைட் குவாலிட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் பார்ட் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். எயிட் பார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் குவாலிட்டி இருக்கிறதுலே நம்ம பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றது குயின் குவாலிட்டி. குயின் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிஸ் கவுண்டில் கொடுத்துருக்கோங்க சார். இது பார்த்தீங்கன்னா வேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேக்கிங் கவர்லேயே வந்துடும். உங்களுக்கு ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் தெரியுங்க சார். ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும். ஓகே.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு செவன் பார்ட். குயின் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைன் பார்ட் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. மோஸ்ட்லி யாருமே வந்து ஆமாங்க சார், குயின் குவாலிட்டியில் மட்டும் நைன் பார்ட் வச்சிருப்போம்.
குயினில் மட்டும் நைன் பார்ட் வருங்களா? ஓகே.
மோஸ்ட்லி யாருமே வந்து நைன் பார்ட் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
நைன் பார்ட் பண்ண மாட்டாங்க. ம்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நைன் பார்ட் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம நைன் பார்ட்டுமே போட்டுட்ருக்கோம் சார்.
சரிங்க.
நைன் பார்ட்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குயின்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் பார்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டின் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோம். எயிட் பார்ட் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வருங்க சார். இந்த மாதிரி நைன் பார்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஓகேங்க.
இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது நீங்கள் ஹோல்சேலாக பை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கலர் வந்து ஒரு பண்டலில் இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு பண்டலாக வாங்குற மாதிரி இருக்கும் சார். அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
முப்பது கலரில் அப்படியே எடுத்துக்கலாம். ரீட்டைலில் வேணாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
முப்பது கலர் வாங்கி வாங்கிக்கலாம்.
ஓகே.
ரீசேலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீட்டைல் ப்ரைஸ் நம்ம கொடுக்குறது இல்லைங்க சார். ரீசேலருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுக்கும் இடையில ஒரு ப்ரைஸ் இருக்குது. அந்த ப்ரைஸில் நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரீசெல்லிங் ஆப்ஷன் இருக்கும் போது இந்த அட்வான்டேஜும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் தேர்ட்டி பீஸ்க்கு மேலே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார். சிங்கிள் பீஸ் வாங்கும்போது உங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸ், நாங்கள் இப்போ வீடியோவில் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸில் இருக்கும். இதை வந்து ஜாஸ்தியாக தேர்ட்டி ப்ளஸ்க்கு மேலே நீங்கள் வாங்குறீங்க, குவான்டிட்டி வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுப்போம் சார். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி, இன்ஸ்கர்ட், நைட் ஷூட் இல்லாமல் இந்த மாதிரி காட்டன் பேக்ஸுமே சேல் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓகேங்க.
இந்த மாதிரி மினி பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல ஜிப் ஒன்று வந்துடும்.
ம்.
இந்த மாதிரி உள்ள ஒரு ஜிப் இருக்கிற மாதிரி இருக்கும் சார். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். இதுலேயும் கலர் வெரைட்டிஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது.
ஓகேங்க.
வந்து சில்ட்ரன்ஸ் அவங்களாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பேக் அந்த மாதிரி வாங்கிக்கலாங்க சார்.
சரிங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப் அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி டிராவலிங் பேக் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
இது நிறையா டிசைன்ஸ் எல்லாம் இருக்குங்க.
ஆமாங்க சார். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஷபிள் அப்படின்னும் போது நீங்கள் அகைன் அண்ட் அகைன் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அந்த மாதிரி நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் அதெல்லாமே.
ஆமாங்க சார்.
சரிங்க.
நீங்கள் ஒன் டே ட்ரிப் போகும்போது இதில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேக் மாடல் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்குமே இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சு நல்லா லுக் லுக் வைஸ் பெட்டராகவே கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலுமே ஃப்ரண்ட்டில் ஒரு ஜிப் வந்துடும், உள்ள ஒரு ஜிப் வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கும். இது பார்த்தி ஆமாங்க சார்.
இது ஒர்க் போகிறவங்கெல்லாம் கொண்டு போகலாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஃபைல் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி போகும்போது ஃபைல் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Tiffin box. Ah
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டென் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார். இந்த மாதிரி காட்டன் பேக்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க சார்.
okay, hundred and ten rupees. இது ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஆமாங்க சார். இதுவுமே நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ரீசெல்லிங்க்கு இதை கூட அவங்க பண்ணலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க சார். உங்களுக்கு ரீசெல்லிங் ஆப்ஷனும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம நம்ம சைட்லேருந்து கொடுத்துட்ருக்கோங்க சார்.
இப்போ லாஸ்ட் டைம் வந்ததை விட இந்த தடவை டிசைன்ஸ் எல்லாமே மாறிடுச்சு.
ஆமாங்க சார். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய அப்டேட் புதுசு புதுசாக நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோங்க சார். வீக்லி ஒன்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து புதுசாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரெகுலர் கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா போன வாரம் வாங்குவாங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பேஸில் நிறைய நம்மளுக்கு போயிட்டே இருக்குங்க சார். அதுவும் இல்லாமல் குவாலிட்டியே கொடுத்துட்ருக்கோங்க சார் நம்மளோடது.
இப்போ நாங்கள் காட்டின கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லப்போனால் ஒரு பத்து பர்சன்ட் தான் காட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் வந்து வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பேன். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு பண்ணிங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. அதெல்லாம் ஃபோட்டோஸ் கூட நம்ம சென்ட் பண்ணிடலாமா?
ஆ ஃபோட்டோஸுமே ஷேர் பண்ணுவோங்க சார்.
ஓகே, நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா அட்ரஸ் எங்கேன்னு சொல்லிடுறீங்களா?
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோடு பதினாறு ரோட்டில் இருக்குது. Erode bus stand, railway station எங்கேருந்து வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பஸ் ஏறினீங்கன்னா அங்கேருந்து லக்ஷ்மி தேட்டர் ஸ்டாப்னு சொல்லி இறங்குற இறங்குற மாதிரி இருக்கும்.
நியர்பைலே இருக்குது.
அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
சப்போஸ் நீங்கள் காரில் இல்லை டூ வீலரில் இது வரீங்க அப்படின்னா எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் மேனுஃபேக்சர் யூனிட் பார்க்கணும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஸ்டிச்சிங் எல்லாம் பார்க்கணும்னா தாராளமாக அங்கே போய் பார்த்துக்கலாம். சில பேர் வந்து மேனுஃபேக்சர்னு சொல்லுவாங்க, ஆனால் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஒரிஜினலாகவே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கண்டிப்பாக வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க மேடம்.
கண்டிப்பாங்க சார்.
Thank you.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்து.